திருப்பதி ரதசப்தமி உற்சவத்தை முன்னிட்டு திருப்பதி மலையில் சூரிய பிரபை வாகன சேவை நடைபெற்றது. சூரிய ஜெயந்தி நாளை ரதசப்தமி உற்சவம் என்ற பெயரில் கொண்டாடுவது வைஷ்ணவ ஆலயங்களில் நடைமுறையில் இருக்கும் வழக்கம். அந்த வகையில் இன்று திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ரதசப்தமி உற்சவம் நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு இன்று ஏழுமலையானின் ஏழு வாகன சேவைகள் அதிகாலை ஐந்து மணிக்கு துவங்கி இரவு ஒன்பது மணி வரை கோவில் மாட வீதிகளில் நடைபெறுகின்றன. இந்த நிலையில் ரதசப்தமி உற்சவத்தின் முதல் வாகன புறப்பாடாக ஏழுமலையானின் சூரிய பிரபை வாகன சேவை இன்று அதிகாலை நடைபெற்றது. சூரிய பிரபை வாகன சேவையை முன்னிட்டு கோவிலிருந்து புறப்பட்ட வாகனம் மண்டபத்தை அடைந்த உற்சவர் மலையப்ப சுவாமி சூரிய நாராயண அவதாரம் பூண்டு சர்வ திரு ஆபரணங்கள் தரித்து தங்க சூரிய பிரபை வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து நடைபெற்ற தூப தீப நைவேத்திய சமர்ப்பணங்களுக்கு பின் கோவில் மாட வீதிகளில் ஏழுமலையானின் சூரிய பிரபை வாகன சேவை பக்தர்களின் பக்தி கோஷம், வேத மந்திரம் முழங்க ஆகியவற்றிற்கிடையே கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த மார்ச் மாதம் துவங்கிய கொரோனா கட்டுப்பாடுகளுக்கு பின் முதல் முறையாக பக்தர்கள் வருகை அதிகரித்து திருப்பதி மலை இன்று மீண்டும் களை கட்டியது.